Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஏதாவது ஒரு கிண்ணமோ டம்ளரோ கப்போ, அளவுகள்லாம் உங்கள் விருப்பம்தான். மெஷரிங் கப் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். இந்த கிண்ணத்தில் நீங்கள் ரவை எடுத்திங்கன்னா எல்லா பொருட்களையும் இந்த கிண்ணத்தில் தான் நம்ம அளக்கணும். இப்போ வந்து ரெண்டு கப்பு வந்து நான் ரவை எடுத்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை எடுத்தாலும் நம்ம வறுத்து தான் செய்யணும். ரெண்டு கப்பு ரவை எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் நான் ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒன்று கூட எடுத்துக்கலாம், ஒன்றரை கூட இருக்கலாம். நீங்கள் ரெண்டு கப் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சாதாரணமாக டெசிகேட்டட் கோகோனட்லாம் ரெடிமேடாக விற்கிது. அதை விட இதை சேர்த்து பாருங்கள். நம்ம வீட்டில் தேங்காய் உடச்சி துருவி சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கருப்பு பகுதியெல்லாம் எடுத்துருங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் அந்த பாலெல்லாம் அந்த ரவையில் படும், நல்லா ஊறி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அப்படியே ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். அதே பேனில் இந்த ரவையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ரவையை நம்ம வறுக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வறுக்க போகிறோம். பச்சை வாசனைலாம் போகட்டும். இந்த ரவை தேங்காயெலாம் நல்லா வறுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே இருந்து நின்று செய்துருங்க. அப்படி போனீங்கன்னா தீஞ்சிரும். ஹெவி பாட்டம் அடி கனமாக இருந்தால் தீயாது. நீங்கள் அங்கேயே இருந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அப்போ அந்த வாசனை வரும் பாருங்கள். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ரவாவுடைய வாசனை, தேங்காவுடைய வாசனை வரும். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. அதே பேனில் இப்போது சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி. ரெண்டு கப் சர்க்கரை வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஒன்றரை கப்பு நாங்கள் கம்மியாக சாப்பிடுவோன்னா ஒன்றரை கப்பு, ஒன்றே முக்கால் கப் கூட எடுத்துக்கலாம். இது வந்து பாகுபதம்னா சிறு கம்பி வரணும், அதுதான் இதோட பதம். பிசு பிசுப்புக்கு அடுத்த பதம். இப்போ வந்து சுகரை சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு ஏலக்காவை தட்டி நான் சேர்த்துக்கிறேன். கல்லில் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ சிறு கம்பி பதம் வரணும். அப்படி வந்து அப்படி உடையணும். நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் எப்படி கம்பி பதம் எடுக்கிறதுன்னு. அது இது வந்து தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது பாருங்கள், வந்து இப்படி உடையணும். அதுதான் சிறு கம்பி பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்க்கணும்.
அரை கம்பி பதம், சிறு கம்பி பதம்னா அரை கம்பி பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்ச ரவையை சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே தண்ணியாக இருக்கும். அப்புறமா அது கட்டியாயிடும். கவலைப்பட தேவையில்லை. என்ன இப்படி தண்ணியாக இருக்கே, உருண்டை பிடிக்க வருமான்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா ரவையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இது வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட்டு குறையவே குறையாது. இப்போது இன்னொரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நட்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய் வந்து நம்மளுக்கு வந்து சில பேர் வந்து ரவா லட்டு செய்வதுன்னா அரை கப் நெய் சே சேர்த்துப்பாங்க. இதில் கம்மியான அளவு தான் நமக்கு நெய் தேவைப்படுது. அது உங்கள் விஷ் உங்கள் விருப்பம், இஷ்டம். நீங்கள் தே சேர்க்குறதுனா நிறைய சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம் சேர்த்துக்கிறேன். நட்ஸ் எல்லாம் உங்கள் விருப்பம் தான். அப்புறமா பரங்கி சீட்ஸு சேர்த்து பம்கின் சீட்ஸும் நான் சேர்த்துக்கிறேன். அது டே அது சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா காஞ்ச திராட்சையில் கருப்பு காஞ்ச திராட்சை எடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நட்ஸ் எல்லாம். இந்த நட்ஸு சேர்க்குறது, நெய் சேர்க்குறதுலாம் உங்கள் விருப்பம். அது பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. சில சில பிள்ளைங்க வந்து இந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். நெய் வந்து நான் கரெக்டான அளவு சே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தளர்வாக தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் ஊறட்டும், நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னும் கூட கொஞ்சம் கட்டியானா நல்லாயிருக்கும்னு தோணுது. கொஞ்சம் கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சூடும் அப்படியே இருக்குது, இன்னும் ஆறலை. இப்போ உருண்டை பிடிச்சி பார்த்தா உருண்டை அவ்வளோவா வராது. பாருங்கள், சரியாக வரலை. அப்படி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். பயப்பட தேவையில்ல. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இறுகி இருக்குது, கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சா ஈஸியாக வரும். பாருங்கள், நீங்கள் பயப்பட தேவையில்லை. உருண்டை வருமா, ரொம்ப அழகாக ஷேப்பாக அழகாக வரும். சாதாரணமாக ரவா லட்டுனா சுட சுட பால் ஊற்றுவோம், இல்லை சுட சுட நெய் ஊற்றுவோம். அந்த சூடு இருக்கும் போதே உருண்டை பிடிக்கணும். இல்லைன்னா உருண்டை வராது, உதிர்ந்து விழுந்துடும். ஆனால் இதுக்கு பயப்பட தேவையே இல்லை. இது ஆறின பிறகு கூட நல்லா வரும். நீங்கள் பொறுமையாகவே உருண்டை பிடிக்கலாம். நீங்கள் பெருசாகவும் செய்யலாம் உருண்டை, இல்லை சின்னதாகவும், அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். இது முந்திரியோ திராட்சையோ நடுவில் எடுத்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நிறைய நட்ஸும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம உருண்டை பிடிச்சாலே மேலெல்லாம் அழகாக தெரியும். அது சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக அழகாக செய்து கொடுங்க. பாருங்கள், இதே போல் நம்ம எல்லாமே பிடிச்சி எடுத்துடலாம். நம்ம ரெண்டு கப்பு ரவை தான் செய்தோம். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். சாதாரணமாக ரவாலெல்லாம் கடையிலலாம் விற்கிறது, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா வெறும் ரவையே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேங்காய்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு செய்து பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், உடச்சி பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கல் மாதிரி இருக்கும், ஆடாக இருக்கும்னு பயப்பட தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்சோன்னா கரையக்கூடிய அளவில் தான் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.